வணக்கம். Kadhaiyodu Uravadu. இந்திரா சௌந்தரராஜனினுடைய காற்றாய் மாறிவிடு எபிசோட் ஒன்னு பார்த்துட்டோம். எபிசோட் ஒன்னுல குமரவேல், குமரவேலினுடைய நண்பன் கருணாகரவர்மன் இன்விடேஷன் கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் குமரவேலினுடைய அம்மா ராஜாத்தி அவங்க குடுகுடுப்பைக்காரன் ஏதோ சொல்றான் அப்படின்னு நினைச்சு கவலைப்படுறாங்க. இப்போ எபிசோட் ரெண்டுக்குள்ள போகலாமா? எபிசோட் ரெண்டு. குமரவேலினுடைய அம்மா ராஜாத்தி குடுகுடுப்பக்காரன் சொன்னதை நினைச்சு ரொம்பவே கவலைப்படுறாங்க. அதனால சாமி கிட்ட நெய் விளக்கு ஏத்திட்டு இருக்காங்க. ஆனா குமரவேலுக்கு அந்த மாதிரி எந்த கவலையும் கிடையாது. அவன் அடுக்க உட்காந்து கிரிக்கெட் மேட்ச் பார்த்துட்டு இருக்கான். அதை பார்த்த உடனே ராஜாத்திக்கு ரொம்ப கோவமா வருது. என்னடா இவன் எப்படியுமே இவனுக்கு ஒண்ணுமே தோணலையா, எதை பத்தியுமே கவலையே படமாட்டானா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அவன்கிட்டயே கேட்குறாங்க, நானே மனசு கனத்து போய் கிடக்குறேன், எப்ப என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு, நீ என்னடான்னா கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்க, அப்படி என்னதாண்டா இருக்கு அந்த கிரிக்கெட்ல அப்படின்னு கேட்குறாங்க. புலம்பாதம்மா, எதையும் ரசிக்க தெரியணும். பாரு பாரு என்ன ஒரு ஷாட்டு, சூப்பர் மண்ணாங்கட்டி. ஏண்டா தம்பி உனக்கு கொஞ்சம் கூட மனசுல பயமே இல்லையா? எதுக்கு பயம், தொண தொணக்காம போய் வேலையை பாருமா. அவளை அந்த பக்கமா அனுப்பிட்டு மறுபடியும் டிவியை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். டிவி ஒரு செகண்டு தான், அந்த ஒரு செகண்டுக்குள்ளேயே டிவியில் கரண்ட்டு போய் வீடே அமைதியாயிருச்சு. போச்சுடா, எங்கடா இன்னும் எதுவுமே ஆகலையேன்னு பார்த்தேன். இந்தியா நொண்டி அடிக்கும் போது பூரா பவர் இருக்கும், அதுவே நல்லா விளையாடும் போது பொறுக்காது, போயிடும். அவன் அழுத்துக்கிட்டே வாசலை பார்க்கும்போது வாசல்ல ஒரு நிழலாடுது. ராஜாத்தி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்த புவனா அப்படின்றவனுடைய மாமாவான சிவசாமி தான் நின்றுட்டு இருந்தாரு. ராஜாத்தி அவரை பார்த்த உடனே வேவேமா வரவேற்க தொடங்குறான். வாங்க வாங்க, இப்பதான் கொஞ்சம் முந்தி உங்களை பத்தி பேசினேன். அப்படியா, என்ன விஷயம்? அவரும் கேள்வியோட ஹால்ல இருந்த நாற்காலியில சௌகரியமா உட்காந்துக்கிறாரு. குமாரவேல் சிரிச்சுக்கிட்டே வரான். வாங்க சார், எப்படி இருக்கு குமாரவேல்? நல்லா இருக்கேன் சார். இன்னைக்கு டியூட்டிக்கு போலையா? இல்லை சார், இன்னைக்கு எனக்கு ஆஃப். சண்டே தான் எப்பவும் வீக்லி ஆஃப். அதெல்லாம் மற்றவங்களுக்கு, எங்கள் ஃபேக்ட்ரி தான் த்ரூ அவுட் the இயரே, எல்லா நாளும் ஒர்க் பண்ணுமே. கரண்ட் இல்லையாக்கும்? நிமிர்ந்து சுழலாத மின்விசிறியை பார்த்தபடியே கேட்குறாரு. ஆமாம், பாதி நேரம் கரண்ட் வர மாட்டேங்குது. வரப்போகிற சம்மரை நினச்சாலே பயமாக இருக்குது. ரெண்டு பேரும் பொதுவாக பேசிகிட்டே இருக்காங்க. அப்போது காஃபி கலந்துட்டு சிவசாமி கிட்ட நீட்டுறாங்க ராஜாத்தி. அப்புறம் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? இருக்காங்கம்மா, இங்கே எல்லாரும் சௌக்கியம் தானே?
எங்க காதுல விழுவக்கூடாதெல்லாம் விழுவுது, மனசே சரியில்லை. ராஜாத்தி அதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஏமா கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டியா நீ? அங்கிள் அவங்களுக்கு ஒரு வேலை என்ன, விடுங்க. ஆமா நீங்க எங்க இவ்வளோ தூரம்? நம்ம யானைமலை இளவரசன் உனக்கு ஃப்ரெண்டாப்பா? சிவசாமி கிட்ட அவர் வந்த விஷயத்தை பத்தி ஆரம்பிக்கிறாரு. ஆமா உங்களுக்கு தெரியாதா? எனக்கு தெரியாது. என் வீட்டுக்கு பத்திரிக்கை கொடுக்க வந்தப்போ உன் பேர் எழுதியிருந்த பத்திரிகையை பார்த்து தான் நான் கேட்டேன். அவரோட கிளாஸ்மேட் ஆமே நீ? ஆமா அங்கிள், காலேஜில் மூணு வருஷம் ஒரே கிளாஸ்ல தான் படித்தோம். நீங்கள் கூட யானைமலை அரசர்ல தான் வேலை பார்த்தீங்களா? அம்மா சொன்னாங்க. ஆமாம் குமரவேல், என்னோட பெரியப்பா விநாயகர் அங்கே கார்வாரா இருக்காரு. அவர் சிபாரிசில் எனக்கு அங்கே அக்கௌண்டண்ட்டாக வேலை கிடச்சிச்சு. ஆனால் என்னால் அங்கே தொடர்ந்து வேலை பார்க்க முடியல, விட்டு விலகிட்டேன். அப்படியா? ஏன் அங்கிள்? பெரிய காரணம் ஒன்றும் இல்லை, யானைமலையில் குளிர் அதிகம், எனக்கு ஆஸ்துமா, வேற வழியே இல்லைல்ல, அதான் அந்த வேலையை விட்டுட்டேன். அப்படியா? நான் கூட சம்பளம் பத்தலையோன்னு நினச்சேன். அதெல்லாம் அங்கே ஒரு குறை கிடையாது. ராஜநாராயண வர்மாவுக்கு பெரிய மனசு, அள்ளி கொடுப்பாரு. எனக்கு தான் கொடுப்பன இல்லை. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதான் ஆஸ்துமான்னு சொல்லிட்டீங்களே. அது போகட்டும், நீ கல்யாணத்துக்கு போக போறியா? நிச்சயமா. இது என்ன அங்கிள் கேள்வி? அவன் பதில அவர் எதிர்பார்க்கல போல தோன்றியது. முகம் ரொம்பவே மாறிப்போச்சு. ராஜாத்தி கவனிக்கிறா. அங்கிள் ஏன் ஒரு மாதிரி ஆயிடுச்சு உங்க முகம்? ஒண்ணுமில்ல. ஆமா, இதுக்கு முந்தி நீ யானைமலை அரண்மனைக்கு போயிருக்கியா? இல்லை. ஏன், எது கேட்குறீங்க? சொல்றேன். உன்கிட்ட அவங்களோட அரண்மனையை பற்றியோ அங்கே உள்ள சிம சில அமானுஷ்யமான பிரச்சனைகளை பற்றியோ கருணாகரவர்மன் எதுவுமே சொன்னது இல்லையா? அமானுஷ்ய பிரச்சனையா அப்படின்னா? அப்போ உனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லு. ம் நல்லது, அதெல்லாம் உனக்கு தெரியாமலே போகட்டும். நானும் மனசு கேட்காம தான் வந்தேன். இதோ பாரு குமாரவேலு, கல்யாணத்துக்கு போனால் அச்சதையை போட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு உடனே திரும்பிடு. அங்கே தங்காத. கருணாவே தங்க சொன்னாலும் நீ தங்காத. தங்குனா அது உனக்கு நல்லதில்லை. என்ன நீங்க என்னென்னமோ சொல்றீங்க? அங்க தங்குனா அப்படி என்ன ஆயிடும்? உனக்கு அந்த அரண்மனையை பத்தி எதுவும் தெரியாது. நான் ஆஸ்துமாவுக்கு பயந்துக்கிட்டு மட்டும் வேலையை விடல. யாருக்கு அங்க என்ன நடக்கும்னே தெரியாத ஒரு நிலைமை. இப்பவும் அங்க போற பலர் காணாம போயிடுறாங்க. அவங்க உயிரோட இருக்காங்களா இல்லையா, செத்துட்டாங்களா ஒண்ணுமே தெரியல. அங்க இருந்தா எனக்கும் எதுவும் நடக்கலான்னு ஒரு பயம் வந்துருச்சு. அதான் வேலையை விட்டுட்டேன். அது சரி, இந்த கல்யாணம் பத்தி கருணா கிட்ட ஏதாவது சொன்னாரா? இல்லையே. நிஜமாவேவா? இதுல நான் பொய் சொல்ல என்ன இருக்கு அங்கிள்? கல்யாண பத்திரிகையை பார்த்துட்டு பொண்ணு யாருன்னு நீ கேட்கலையா? காந்தமலை ஜமீன்தார் பொண்ணுன்னு சொன்னா. அவ்வளவுதானா? அதுக்கு மேல சொல்ல என்ன இருக்கு? நிறைய இருக்கு குமரவேல். அந்த பொண்ணு ஒரு விதவை. யானைமலை அரண்மனையில யாரும் கன்னியா ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. அது தெரியுமா உனக்கு?
அப்போ நிலாங்கிற நித்தியமாலினி ஒரு விடோவா? ஆமா, அது மட்டும் இல்ல, இளவரசர் கருணாகரமனை விட இரண்டு வயசு பெரியவளும் கூட. நிஜமாவா? ஆமா, இது எதையும் நீ காட்டிக்காத. அந்த அரண்மனையில இன்னொரு கொடுமையும் உண்டு. அங்க எந்த ஒரு நல்ல காரியம் நடக்கிறதுக்கு முந்தையும் பெரிய அளவுல பலி கொடுப்பாங்க. குறிப்பா புலிய பலி கொடுக்கறது அவங்க வழக்கம். புலி கிடைக்கலனா ஒரு கன்னி பொண்ணையே பலி கொடுத்துருவாங்க. சிவசாமி சொல்ல சொல்ல குமரவேலுக்கு தலையை சுத்துது. ராஜாத்தியோ வாயை பிளந்தபடி கேட்டுட்டு இருக்கா. அவ முகத்துல முத்து முத்தா வேர்க்க தொடங்கிடுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் குடுகுடுப்பக்காரன் எச்சரிக்கை செஞ்சான். இப்ப சிவசாமியே அது நிஜமாக போகுது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. நல்லா இருக்கணும் நீங்க. காலையில தான் குடுகுடுப்பக்காரன் வந்து கண்டதை சொல்லிட்டு போனான். பின்னாலே நீங்க வந்து ஜாக்கிரதைங்கிறீங்க. எல்லாம் நான் சாமிக்கு நெய் விளக்கு போட்ட பலன். பெரிய இடம்னாலே அங்க இப்படித்தான் ஏதாச்சும் ஏடாகுடமா இருக்கும். குமாரா வேணாம்ப்பா, ஒரு வாழ்த்து தந்தியை கொடுத்துட்டு பேசாம ஒதுங்கிக்கோ. என்னங்க நான் சொல்றது? எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பிள்ளை, அவனுக்கு ஏதாவது ஆயிட்டா நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்க? நீங்களே. ராஜாத்தி ஒரு மூச்சு நினைச்சதையெல்லாம் சொல்லி முடிக்கிறா. சிவசாமி பதிலுக்கு குமாரவேலை பாக்குறாரு. அவன்கிட்ட அவர் சொன்ன செய்திகள்னால அவனுக்கு தான் பெரிய குழப்பம். என்ன குமரவேல், நான் சொன்னதையெல்லாம் உன்னால நம்ப முடியலையா? இல்லை அங்கிள், இப்படி கூட நடக்குமான்னு யோசிச்சு பார்த்தேன். இதெல்லாம் ஒன்றும் இல்லை, சில ராஜ குடும்பத்து ஐதீகங்கள் இன்னும் மோசம். சரி பார்த்து முடிவு பண்ணு. நான் கிளம்புறேன். வந்த வேலை முடிஞ்சிச்சுன்ற மாதிரி சிவசாமி கிளம்பி போயிட்டாரு. நல்ல வேளை மனுஷன் வந்து விவரத்தை சொன்னாரு. குமாரு, வேணாம்ப்பா, கல்யாணத்துக்கெல்லாம் போகாத என்ன? சேலை தலைப்பால முகத்தை ஒத்திக்கிட்டே அடுத்த வேலை பார்க்க நகர்ந்தா ராஜாத்தி. கிரிக்கெட் டெஸ்ட் மேட்ச்லேயும் பயங்கர திருப்பம். இந்திய அளவில் எல்லாரும் அவுட் ஆயிருக்கு. கடைசி நபர் வந்து தடுமாறிக்கிட்டு இருந்தாரு. கிரிக்கெட்டும் வாழ்க்கையும் ஒண்ணுதானோ? எப்போ எது நடக்கும்னே சொல்ல முடியாது. வெற்றியும் தோல்வியும் கடைசி பந்து வர கண்ணாமூச்சி காட்டும். சிக்ஸருக்கு குறி வச்ச பந்தை எல்லை கோட்டிலேயே ஒருத்தர் இருந்து பிடிச்சு கதையை முடிச்சுப்பாரு. சமயத்துல கோட்டை விட்டு வெற்றியும் தருவாரு. இப்படி நிமிஷத்துக்கு நிமிஷம் டென்ஷன், நொடிக்கு நொடி திருப்பம். அதனால தான் கிரிக்கெட்டை மக்கள் எல்லாரும் நேசிக்கிறாங்களோ. இப்படியெல்லாம் நிறைய சிந்தனை பண்ணிக்கிட்டே டிவி அணைக்கிறான். தன்னோட இனிய நண்பன் கருணாகரவர்மன் தன் வயதுக்கு மேலான ஒரு விதவைவா திருமணம் செய்துக்க போறான் அப்படின்ற நெருடலோடையே அவன் சட்டையை மாட்டிக்கிட்டு வெளியே கிளம்புறான். ஆனா அவன் வெளியே கிளம்புறது சாதாரண விஷயம்தான். ஆனா அவனுக்கு நடக்க போற அசாதாரணமான விஷயம் என்னன்றது இனிமே தான் தெரியும். அடுத்த பதிவுல பார்க்கலாம். நன்றி.